தொட்டாற் சிணுங்கி. அப்பா, அந்த பார்க் வழியே போகலாம்ப்பா. கௌரி என் கழுத்தை கட்டிக்கொண்டு தூங்கினாள். சி கழுத, விடு அப்பாவை. நாடு ரோட்டில் என்ன இது வெக்கம் இல்லாமல் எருமை மாதிரி வயசாகிறதில்ல, பொன் குழந்தைய லட்சணமாக இருக்க வேணாம் என என் மனைவி சீரலுடன் கை ஓங்கினாள். நான் அவளை அமர்த்தினேன். கௌரியின் கையை பிடித்துக்கொண்டு பார்க்கில் நுழைந்தேன். கௌரி என் மூத்த பெண். பாவாடையும் தாண்டாத தாவணியும் தாங்காத பதிமூன்று வயது பெண். அம்மாவின் சாயலும் படபடப்பும் அச்சாய் இறங்கியிருக்கிறது அவளிடத்தில். அவள் அம்மாவுக்கோ எனக்கோ இல்லாத புத்தி கூர்மையும் குறுக்கு கேள்வியும் கிரகிக்கும் தன்மையும் வந்திருக்கிறது. உலகத்தில் நடக்கிற அத்தனைக்கும் அர்த்தம் கேட்கும் ஞானம் வந்திருக்கிறது. உள்ளதை உள்ளபடிக்கு குழந்தைக்கு சொல்லித் தருவதில் எனக்கு பிரியம். எனக்கு தெரிந்தது அத்தனையும் அவளுக்கு சொல்லித் தருவதில் விருப்பம். அப்பா இங்கே வா, ஏன் இந்த செடியை தொட்டு பாரு, கப்பு கப்புன்னு மூடிக்கிறதுப்பா. ஏன்பா இந்த செடி இவ்வளோ வெக்கப்படுறது? வெக்கப்படும் செடி, செடி வெக்கப்படுமா? பளிச்சென்று ஒரு நூலிலை மண்டைக்குள் பற்றி அணைந்தது. செடி ஏதாவது தப்பு பண்ணியிருக்கும் கௌரி என்றேன். தலையை நிமிர்த்தி விழிகள் குறுகுறுக்க குழந்தை என்னை பார்த்தாள். அகலிகை அகலிகைன்னு ஒரு பெண். ஆ, அந்த கதை எனக்கு தெரியும். ட்ராமாவில் வருது. ராமர் நடந்துட்டே வரப்ப கல் மேலே கால் படும், படார்னு கல் வெடிக்கும், பளிச்சு பளிச்சுன்னு லைட்டெல்லாம் அணைஞ்சு அணைஞ்சு எரியும். அகலிகை வந்து ராமனை நமஸ்காரம் பண்ணுவா, மேலேருந்து கனகாம்பரமாக கொட்டும். அதானே? நான் என் குழந்தையின் தலையை கோதியபடி மெல்ல பேச ஆரம்பித்தேன். தன்னை விட வயதில் மூத்தவளும் அமைதியான முகத்தை கொண்டவளும் கருணை நிரம்பிய கண்கள் உடையவளுமான அகலிகை தன்னை நமஸ்கரிப்பதைக் கண்டு ராமன் தயக்கத்துடன் விஸ்வாமித்திரன் அருகே நகர்ந்தான். ராமா, இவள் கௌதமரின் மனைவி, இந்திரனின் ஏமாற்றுதலுக்கு பலியான பெண். அவன் கௌதமராய் வந்து மயக்கியது அறியாமல் தன்னை தவறவிட்ட பேதை. கணவரின் சாபத்துக்கு இலக்கான இவள் பலி உன் பாதம் பட்டதும் நீங்கியது. அதோ இவள் விமோசன நேரம் இது என்று அறிந்து கௌதமரும் வந்திருக்கிறார். கௌதமரின் கண்களில் ததும்பும் சோகத்தை பார் ராமா. ஆயிரம் சபித்தாலும் நீ என் மனைவி அல்லவா என்று அணைத்துக் கொள்வதை பார். கல்பகோடி காலம் பிரிந்து இணையும் தம்பதியை பார். தான் அறியாது செய்த தவறுதானே என்று கௌதமர் தேற்றுவதை பார்.
காதல் பேசுவதில்லை ராமா, உணர்த்தும். அன்பு அரற்றாது ராமா, ஆழ்த்தும், அமைதி தரும். உலகமனைத்தும் மறந்து அவர்கள் மௌனமாய் நடந்து போவதைப் பார். இணைந்து மெல்ல நகரும் உருவங்களை ராமன் அசையாது பார்த்து கொண்டிருந்தான். இதுவரை அறியாத உணர்ச்சிக்கு இலக்கானான். அவர்கள் மறையும் வரை காத்திருந்து பின் பிளந்த பாறைகளை கடந்த பாதைக்கு வருகையில் கால் இடற ஒரு சனம் தடுமாறி வில்லூன்றி நிலையானதும் இடறியதை குனிந்து பார்த்தான். பிளவுபட்ட பாறையின் கீழ் ஒற்றைப்புல். வலக்கால் பெருவிரலை வளைத்து இறுக்கி இழுத்தது. விடுவிக்க முயற்சிகையில் மேலும் இறுக்கி ராமா என்று கூவிற்று. பேசும் தாவரம். தாவரம் பேசுமா? இது கௌதமர் இருந்த இடம். வேதமே சொல்லும். சொல்லென்ற குரலில் ஒற்றைப்புல் அழைத்தது. அந்த கௌதமனை கூப்பிடு ராமா. விழியிலகி நீர்த்துளிக்க பார்த்தாயே, அந்த முனிவனை வரச்சொல். வழக்கொன்று இருக்கிறது வா என்று கூப்பிடு. மனைவி கிடைத்த மகிழ்ச்சியில் என்னை மறந்துவிட்டு போகிறான். வரச்சொல் இங்கே. கௌதமரை இப்போது அழைப்பது பண்பில்லை. அமைதி கொள். யார் நீ? உன் கோபம் என்ன? ராமன் தீர்த்து வைப்பேன். முதலில் விரலை விடு. கௌதமன் மனைவி தவறிழைத்தாள், தண்டனை பெற்றாள், கல்பகோடி காலம் கல்லாய் கிடந்தாள். நான் என்ன செய்தேன்? அவள் காலின் கீழ் புல்லாயிருந்த எனக்கு பலி எதற்கு? செய்த பாவம் என்ன? பெண்ணை பாறையாக்கி பாறைக்குள் என்னை அழுத்தி கௌதமன் போவதென்ன? வளர்ச்சியும் வாழ்வுமற்று விதியே என்று கிடந்திருக்கிறேன். என்னோடு பிறந்தவை மரமாகி மரத்தின் மரமாகி பெருத்து பூரித்து பேயாய் வளர்ந்திருக்கின்றன ராமா. எனக்கேன் இந்த இம்சை? சொல்லென்ற குரலில் ஒற்றைப்புல் பேசிற்று. அன்று நடந்ததென்ன தெரியுமா உனக்கு? வினவினான் ராமன். இந்திரன் வந்து இறங்கினான். இங்கே நின்று கோழி போல் கூவினான். இரவு முடிந்ததென்று நீராட கௌதமன் போனதும் உருமாறினான். அகலியை பெயர் சொல்லி அழைத்தான். தெளிவாய் தெரிந்ததா? இந்திரன்தானா? நன்றாய் தெரிந்தது, இந்திரன்தான். அகலிகை வந்ததும் அணைத்து முகர்ந்தான். அகலிகைக்கு ஆச்சரியம். எதற்கு இந்நேரம் அணைப்பதும் முகர்வதும்? அகலிகை மறுத்தாளா? ஏன் என கேட்டாளா என்றான் ராமன். அவளிடத்தில் மறுப்பில்லை, ஆச்சரியப்பட்டாள். ஆனால் முகமே சொல்லிற்று. குழப்பத்தில் தவித்தது. மேற்கொண்டு என்ன நடந்தது என்றான் ராமன். உண்மை கௌதமன் சப்தம் கேட்டதும் இந்திரன் ஓடினான். வந்தபடி மறைந்தான். அகலிகை விழித்தாள். கௌதமன் மறைந்து கௌதமன் வருவதா? யார் இதில் கௌதமன்? நிற்க வலுவின்றி தரையில் சரிந்தாள். மேற்கொண்டு நடந்ததென்ன? உயர்ந்தது ராமன் குரல். தொட்டது புருஷனா என்று கூட தெரியாத ஜென்மமா? உணர்ச்சியில் நீ கல்லா? கௌதமன் இறைந்தான். கோபத்தில் முனிவன் சொன்னதெல்லாம் சாபம். அகலிகை நமஸ்கரித்தாள். அந்த சனமே பாறையானாள். என்னை அழுத்தினாள். கல்பகோடி காலம் என்னோடு இருந்தவை மரமாகி மரத்தின் மரமாகி விசித்தது ஒற்றை புல். புல்லே, விரல் வளைத்து என்னை விடமாட்டேன் என்கின்ற வலுவுண்டு உனக்கு.
இந்திரன் வரவை முதலில் அறிந்தது நீ. கௌதமன் நகர்ந்ததும் அகலிகை குழப்பத்தில் தவித்ததும் தெரியும் உனக்கு, இல்லையா? குமரினான் ராமன். கூவி அழைத்திருக்க வேண்டாமா கௌதமனனை? விரல் மடக்கி வீழ்த்தியிருக்க வேண்டாமா இந்திரனை? முற்றும் உணர்ந்த முனிவன் தன் கணவன் முழங்கால் தேய விடமாட்டான் என்று தெரிந்திருக்காதா அவளுக்கு? தெளிவாய் புரிந்திருக்காதா யாரென்று? தீயாய் பொசுக்கியிருக்க மாட்டாளா இந்திரனை? பிறர் வேதனையில் அத்தனை களிப்பு உனக்கு. பெண்ணுக்கு தீங்கிழைப்பது தெரிந்தும் தடுக்காத குணம். இந்திரன் குணத்தில் உனக்கு இணக்கம். உள் மனசில் விருப்பம் இல்லை என்று சொல்ல வேண்டாம் சிறுபுள்ளே. விரலை விடு. இந்த வீரம் அன்று இருந்திருக்க வேண்டும். விவரம் அறியா பெண்ணுக்கு உதவி இருக்க வேண்டும். விவேகமற்றதால் விளைந்தது இக்கோலம். விரல் விட்டு நீயாய் நீங்குகிறாயா? இல்லை நீக்கட்டுமா? வில்லின் அடிப்புறத்தால் மெல்ல அழுத்தினான் புல்லை. புல் சுருங்கிற்று. அன்று முதல் இன்று வரை யார் தொட்டாலும் ராமனோ என்ற வெக்கத்தால் குவியுமாம் தொட்டாற் சிணுங்கிகள். குழந்தை கௌரி மௌனமாய் புற்களையே பார்த்து கொண்டிருந்தாள். இந்த வயசுக்கு இந்த கதை அதிகம்தான். அவள் சின்ன மனசில் ஆயிரம் கேள்விகள், புரிந்தும் புரியாதுமாய் நூறு நினைப்புகள். விரல் நீட்டி மீண்டும் புற்களை தொடப்போனவள் சட்டென நிறுத்தினாள். தலையை நிமிர்த்தி என்னை பார்த்தாள். பாவம்பா இந்த புல், ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்த வேண்டாம்ப்பா, வா போகலாம். என்னை கடந்து எழுந்து நடந்தாள். என் என் குழந்தைக்கு ஒரு விஷயம் புரிந்துவிட்டது. இனி மற்றதும் மெல்ல மெல்ல புரியும். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Kaagitha Kathaigal சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.